வணக்கம் நண்பர்களே. ஆக்சுவலாக இன்றைக்கி 15/7/2024 கோயம்புத்தூர் மற்றும் இதர பகுதிகளில் MY V3 உறுப்பினர்கள் தொடர்ந்து கம்பெனி மேலே வந்து புகார் கொடுத்துட்ருக்க ஒரு நபர் மற்றும் ஸ்கேம்னு சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு வந்து ஒரு புகார் மனு, கோரிக்கை மனு வந்து காவல்துறை EOW மற்றும் கலெக்டரேட்டில் வந்து மனு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான பதிவு தான் இந்த பதிவு. நாம் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம பதிவில் வந்து சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி புகார் கொடுக்குறது வந்து நிரந்தர தீர்வாக அதில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு வந்து விசாரணையில் இருக்கிறதுனால கம்பெனி, ஸோ விசாரணை முடிஞ்சிட்டு காவல்துறை ஒரு தெளிவான முடிவு வந்து எடுக்கிற வரைக்கும் ஸோ நம்ம இந்த விஷயங்கள்லாம் புகார் கொடுக்குற விஷயங்கள்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கோம். அதுக்கு ஒரு காரணம் வந்து இருக்குது. இது வந்து நம்ம ரெண்டு சைடு தான் சொல்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் போய் புகார் கொடுக்குறது, தனிப்பட்ட முறையில் புகார் கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம். அது மேஜராக வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக மாறத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் கூட்டமாக 200 பேர் 300 பேர் அந்த மாதிரி ஒரு கூட்டமாக போயிட்டு ஒரு இடத்துல வந்து புகார் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அந்த கூட்டம் வந்து எந்த நேரத்துலையும் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக மாறக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதனால தான் நாம் வந்து அந்த புகார் கொடுக்குற இதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கம்பெனி வந்து தெளிவான விளக்கத்தோடு வந்து நிரூபிச்சுட்டு வெளியில் வரும்போது அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு பேமெண்ட்டு மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணக்கூடிய சூழல் தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ அதை தான் வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ இருந்தாலும் வந்து தொடர்ந்து கம்பெனி மேலே ஒருத்தர் வந்து புகார் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கார், ஸ்கேமுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். ஸோ அதனால் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் எமோஷ்னல் ஆகுறாங்க. போயிட்டு கம்பெனி மேலே வந்து புகார் கொடுக்குற மேலே கேஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை ஆல்ரெடி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு புகார் வந்து காவல்துறைக்கு போயிடுச்சு. ஸோ அவங்க விசாரணை முடிஞ்சிட்டு தெளிவான ஒரு முடிவு சொல்கிற வரைக்கும் வந்து இப்போ ரெண்டு சைட்லேயுமே வெயிட் பண்ணலாம். கம்பெனிக்கு வந்து எகெயின்ஸ்டாக செயல்படுறவங்களும் சரி, இல்லை கம்பெனி வந்து எந்த கம்பெனியில் வந்து எந்த குழப்பமும் இல்லை, சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நடக்குது அப்படின்னு சொல்லி கம்பெனிக்கு ஆதரவாக சொல்கிறவங்களும் சரி, இதை வந்து ஒரு டைம் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை வந்து காவல்துறை விசாரணை முடித்து தெளிவுபடுத்துகிற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணலாம். பட் இவங்களும் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காங்க, கம்பெனிக்கு எகைன்ஸ்டாக செயல்படுறவங்களும் தொடர்ந்து இது ஸ்கேம் அப்படின்னே சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதில் தான் இந்த மக்கள் வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலைக்கு வந்து வராங்க. இதுலேயும் வந்து தொடர்ந்து ஸ்கேம்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2500 கோடி ஸ்கேம் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் தொடர்ந்து வலியுறுத்திகிட்டு இருக்காங்க. பட் அதில் வந்து எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே வந்து அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம க்ரௌன் மெம்பர்ஸாக வந்து ஜாயின் பண்ணவங்க பர்ச்சேஸ் பண்ணாங்க இல்லைங்களா, அதன் மூலியமாக கலெக்ட் பண்ண அமௌண்ட்டு ப்ளஸ் வந்து ஸ்டோர் சேல்ஸு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க சொல்கிற அந்த 2500 கோடி அமௌண்ட் வந்து வசூலாகிருக்கலாம். பட் அது எல்லாமே வந்து ஸ்கேம்னு நம்ம வந்து எப்படி சொல்ல முடியும்? அதுக்கு வந்து எதை வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறதே இல்லை. அது எல்லாமே வந்து வந்து யூகத்தின் அடிப்படையில் வந்து சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நாம் எதனால் வந்து அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, தொடர்ந்து 33 மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பே அவுட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் அவங்க எங்கேருந்து கொடுத்துருக்காங்க? இந்த அமௌண்ட்லேருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 33 மாதங்கள் பே அவுட் வந்து கொடுத்து ஒரு மக்களின் நம்பிக்கையை வந்து அவங்க நம்ம சம்பாரிச்சிருக்காங்க, மக்களின் நம்பிக்கையை சம்பாரிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவ்வளோ அமௌண்ட்டு வந்து ஸ்கேமா அப்படிங்கிறது நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். ஸோ இதை வந்து காவல்துறை தான் வந்து முடிவு பண்ணணும். முதல்ல வந்து ஸ்கேமாங்கிறத காவல்துறை முடிவு பண்ணணும். அப்படி ஸ்கேம் அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட்டா அப்படிங்கிறத யாரும் முடிவு பண்ணணும் அப்படின்னா காவல்துறை தான் முடிவு பண்ணணும். ஏன்னா தொடர்ந்து 33 மாதங்கள் வந்து இந்த அமௌண்ட்லேருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் மூலியமாக தான் மக்களின் நம்பிக்கை வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதனால் நம்ம தொடர்ந்து வந்து வலியுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஸோ மக்கள் வந்து எங்கே வந்து குழப்பத்துக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சைடு வந்து கம்பெனிக்கு ஆதரவாக இருக்கிறவங்க, கம்பெனிக்கு எகெயின்ஸ்டாக செயல்படுறவங்க மேலே வந்து புகார் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினர் வந்து அவங்க வந்து வலியுறுத்திகிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பினர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பெனிக்கு எகெயின்ஸ்டாக இருக்கிறவங்க, இது வந்து கம்பெனி வந்து ஸ்கேம் அதில் இருக்குது, அதனால் வந்து கம்பெனி மணியை வந்து பணம் வராது, கம்பெனி மேலே வந்து புகார் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சைடு வந்து மக்களை வந்து கூட்டம் சேர்த்திட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா, போய் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்களும், இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து சொல்கிறாங்க. ஸோ இங்கே தான் வந்து ஒரு குழப்பமான நிலைக்கு மக்கள் வந்து தள்ளப்படுறாங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு அப்போது அவங்க மக்கள் வந்து கையில் எடுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, மக்களுக்கு வந்து பே அவுட் வரணும். சிஎம் வந்து கடைசியாக போட்டவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இது வரைக்கும் வந்து அமௌண்ட் எடுக்கல. ஸோ அவங்க வந்து அமௌண்ட் எடுக்கணும். இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது ரெண்டு சைடு இருந்துமே வந்து மாறி மாறி வந்து இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்தப்படுது. இதில் மக்கள் வந்து எதை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, கம்பெனிக்கு எகெயின்ஸ்டாக புகார் கொடுத்துட்டு இருக்கிற ஸ்கேம்னு சொல்லக்கூடிய நபர் மீது புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த முடிவை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பேஅவுட் வந்து வரல. பேஅவுட் வந்து வர நின்னதுக்கு, பே அவுட் நின்னதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி கம்பெனி மேலே வந்து புகார் கொடுத்தவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதாவது கம்பெனி சப்போர்ட்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து புகார் கொடுங்க, அப்போ தான் வந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பே அவுட்டுக்காக மக்கள் வந்து இந்த முடிவை வந்து எடுக்கிறாங்க. கம்பெனிக்கு வந்து எகெயின்ஸ்டாக செயல்படுறவங்க மேலே புகார் அளிக்கலாம் அப்படின்னு. நீங்கள் ஒரு விஷயம் வந்து புரிஞ்சுக்கணும், நீங்கள் எந்த வகையில் வந்து புகார் கொடுத்தாலும் சரி, ஒரு கூட்டமாக கூடும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வேணாலும் வந்து அது சென்சிட்டிவாக மாறலாம். சூழ்நிலைகள் வந்து மாறக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி கூட்டம் போடுறது, இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கொடுக்குறது, இதெல்லாம் வந்து ஒரு தெளிவான முடிவு காவல்துறைக்கிட்டேருந்து கிடைக்கிற வரைக்கும் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் நாம். ஸோ எப்போ நமக்கு பேமெண்ட் வரும் அப்படின்னா, நீங்கள் எந்த விதத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எம்டி சார் வந்து வெளியில் வரணும். அவர் பெயில் ஆறு இல்லை அப்படின்னா கம்பெனி வந்து தெளிவுபடுத்திட்டு பர்மனெண்ட்டாக வந்து வெளியில் வரணும், இல்லை அப்படின்னா பெயிலில் வந்து வெளியில் வரணும். அப்படி வெளியில் வந்தால் தான் நமக்கு வந்து பேமெண்ட் பற்றின அப்டேட் வந்து கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம எது பண்ணாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் வந்து கொடுக்கறதுனால உடனே வந்து பே அவுட்டோ இல்லை முடிவுகள் வந்து மாற்றப்படுதோ அப்படின்னு சொல்லி கிடையாது. விசாரணையின் முடிவில் கண்டிப்பாக வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கம்பெனி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவுபடுத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து நான் சொன்ன விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து பே அவுட்டு மற்ற விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நடக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் தவிர்த்துக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து சொல்கிறோம். ஸோ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம் அப்படின்னா, அந்த புகார் மனு அளிக்கும் போது வந்து ஒரு பெண்மணி வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க, காவல்துறை வந்து எவ்வளவு சீக்கிரம் இந்த விசாரணையை முடிச்சுட்டு தெளிவுபடுத்தணுமோ அவ்வளோ சீக்கிரம் தெளிவுபடுத்துனீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வந்து நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த கோரிக்கையை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அது கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது. ஏன்னா மக்கள் குழப்பத்தில் இருக்கிறாங்க. இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னா சீக்கிரமாக வந்து இதை விசாரணையை முடிச்சுட்டு அவங்க வந்து தெளிவுபடுத்தினாங்க அப்படின்னா இது வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இதுக்கு இடையில வந்து சப்போஸ் வந்து விசாரணை வந்து லேட் ஆகிற பட்சத்தில் நம்ம வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு இன்னொரு தீர்வு என்ன, அது நிரந்தர தீர்வாக இல்லை இடைக்கால தீர்வாக கூட இருக்கலாம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, யாருமே வந்து இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் கருத்துக்களை தெரிவிக்க வேணாம், இல்லை சப்போர்ட் பண்ண வேணாம், இல்லை எகெயின்ஸ்டாக வந்து போஸ்ட் போட வேணாம், நடுநிலையாகவும் வந்து சொல்ல வேணாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து காவல்துறை வந்து அறிக்கையாக வந்து கொடுத்தாங்க அப்படின்னா இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் யாருமே சப்போர்ட்டர்ஸும் சரி, எங்கள் கம்பெனி வந்து நல்ல கம்பெனி அப்படின்னு சொல்லி அவங்களும் கருத்துக்களை தெரிவிக்க வேணாம், எகெயின்ஸ்டாக இருக்கிறவங்களும் இந்த புகார் வந்து தொடர்ந்து வலியுறுத்த வேணாம்.
மற்றபடி மற்ற யூடியூபர்ஸ் இந்த மாதிரி இருக்கும், நடுநிலையாக பேசுகிறவங்களும் கருத்துக்களை தெரிவிக்க வேணாம். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டாங்க அப்படின்னா யாருமே கருத்துக்கள் தெரிவிக்க மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து கருத்துக்கள் எதனால் தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, கம்பெனி மேலே ஒரு புகார் வருது, வந்ததுனால எல்லாரும் கருத்துக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. கம்பெனி மேலே எந்த புகாரும் இல்லை, கம்பெனி வந்து அது பாட்டுக்கு ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது யாரும் வந்து அந்த கருத்துக்களை வந்து தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா கம்பெனி வந்து ஸ்மூத்தாக ரன் ஆகிட்டு இருக்கிற கட்டத்தில். ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஸோ இதுதான் பெட்டர் முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். ஸோ அந்த மாதிரி கருத்துக்கள் யாரும் எதையுமே தெரிவிக்கலை அப்படின்னா அப்போ வந்து மக்கள் வந்து ஒரு தெளிவான முடிவு எடுப்பாங்க. மக்கள் வந்து இந்த குழப்ப நிலைக்கு வந்து ஆளாக மாட்டாங்க. இப்போ காரணமே வந்து பார்த்திங்கன்னா, ஒருத்தர் வந்து இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படிங்கிறாங்க, இன்னொருத்தர் வந்து அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்கங்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து அவங்க வந்து குழப்பத்தில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா எல்லாருமே வந்து அந்த கருத்துக்களை வந்து தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது வந்து சென்சிட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்கும். எப்போ சென்சிட்டிவாக போகும் அப்படின்னா, மக்கள் ஒரு இடத்துல வந்து கூட்டமாக கூடும்போது அந்த டைமில் தான் வந்து இது சென்சிட்டிவாக மாறும். ஸோ இதுதான் வந்து இதுக்கு தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். இன்னும் வந்து 2 டேஸ் தான் இருக்குது. 2 டேஸில் கண்டிப்பாக வந்து அந்த முதற்கட்ட விசாரணை முடிஞ்சு ஒரு தெளிவான முடிவு வந்து கிடைக்கும். ஸோ அந்த முதற்கட்ட விசாரணை முடிஞ்சு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும் போதே எம்டி சாரோட பெயில் அவர் இல்லை அப்படின்னா அவர் வெளியில் வர்றது, அதை பற்றின ஒரு முடிவு கிடைச்சிரும். ஸோ அதுக்கு அப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஸோ அதுக்காக ஒரு 2 டேஸ் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். கண்டிப்பாக அந்த 2 டேஸில் வந்து ஒரு முடிவு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். ஸோ இதுதான் எங்களோட கருத்து. ஸோ மீண்டும் ஒரு நல்ல அப்டேஷனில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.